முனீஸ்வரன்னா அலங்கோலமா இருப்பாரா? அசிங்கமா இருப்பாரா? இல்லையே, அவரும் அழகாதான் இருப்பார், கம்பீரமா இருப்பார். முருகன் அழகென்ற சொல்லுக்கு முருகா, உன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு பரபரப்பா எல்லா நியூஸ்லயும் போயிட்டு இருக்கு. சேலத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் மிக உயரமான முருகனினுடைய சிலை. இது ஏதோ ஒரு நியூஸாகவும் இல்லை அழகா இருக்கக்கூடிய முருகன் சிலையை கொஞ்சம் மாற்றி அமைச்சிட்டாங்களே அப்படிங்கிற வருத்தத்தோடையும் மக்கள் பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஆனால் அது இல்லாமல் சில விஷயங்கள் மனதினுடைய ஒரு அழுத்தத்தை கொடுத்த விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறேன் நான். அதாவது இன்னைக்கு நிலைக்கு பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லையும் சிலைகள் வந்து செஞ்சு வச்சுடுறாங்க, நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். இல்லை அப்படின்னா காசு கொடுத்தா ஏதோ ஒன்றை செஞ்சு கொடுத்துடுறாங்க. ஆனால் ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த சிலை முதல்ல பேசணும். யார் அந்த சிலையை வந்து உருவாக்குறாங்களோ அவங்க கிட்ட முதல்ல உத்தரவு கிடைக்கணும். இந்த இடத்துல இந்த சிலை நிறுவினா நான் பேசுவேன், மக்களுக்கு அருள் கொடுப்பேன் அப்படிங்கிறது. ரெண்டாவதாக அந்த சிலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு போய் உணர்த்தணும். இந்த சிலை இந்த வடிவத்துல இந்த அமைப்புல நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க போய் உணர்த்தணும். இதே மாதிரி தான் பழங்காலத்துல இருந்து சிலை யார் கோவிலினுடைய வடிவமைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன உத்தரவு கிடைச்சதோ அதே உத்தரவு சிலை யாரு செய்யறாங்களோ, கோவில் யாரு கட்டுறாங்களோ அவங்களுக்கு போய் அவங்களுக்கு உத்தரவு கிடைச்சு முறைப்படி விரதம் இருந்து முறைப்படி அந்த தெய்வத்தினுடைய அந்த அமைப்பை முழு மனதாக இங்க வாங்கிக்கிட்டு மனசுல அந்த தெய்வத்தினுடைய அமைப்பை உள்ளூர வாங்கிக்கிட்டு விரதம் இருந்து அந்த தெய்வத்தினுடைய நினைப்பாலேயே அந்த செயலை செஞ்சாதான் அந்த தெய்வத்தினுடைய அமைப்பு அந்த இடத்துல ஒரிஜினலா இருக்கும், தெய்வம் பேசும். ஆனா இன்னைக்கு நிலைக்கு அப்படி இல்லை. சும்மா கடைக்கு போறோம், ஆல்ரெடி இங்க நிறைய சிலைகள் செஞ்சு வச்சிருக்காங்க, நாங்க வாங்கிடுறோம். இல்ல நாங்க ஆசைப்பட்டோம், இந்த சிலை வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், வச்சுட்டோம். நல்லா சிந்திச்சு பாருங்க, நிறைய இடங்கள்ல குலதெய்வம் அப்படின்னு சொல்லி போய் வழிபடக்கூடியது ஒரு மரமா இருக்கும், இல்ல அப்படின்னா ஒரு விளக்கினுடைய மாடமா இருக்கும். ஏன்னா உருவம் வைக்க மாட்டாங்க, உருவம் ஒன்றாக இருக்காது, அதனால அந்த உருவங்கள் வச்சு வழிபாடு பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, சும்மா எல்லா இடத்துலயும் எல்லா தெய்வங்களையும் வடிவமைச்சுக்கிறாங்க. முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகு, தமிழ் மொழியில அழகு அப்படிங்கிற அந்த ஒரு பேர் எழுத்துக்கு பக்கத்துல முருகனை தவிர யாரால அந்த இடத்தை நெப்ப முடியும் சொல்லுங்க? அவ்வளவு ஒரு அழகான ஒரு முகத்தை ஏதோ ஒரு நபர் சிலை அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு உலகமெல்லாம் சில பேர் பார்த்து சிரிக்கும்படி, பல பேர் வேதனைப்படும்படி அமைச்சு அதை இந்த சமூக ஊடகத்துல பரப்ப விட்டு வேடிக்கை கூத்தா ஆக்கி விட்டுருக்காங்க சேலத்துல. முருகன் மலேசியால மிகப்பெரிய சிலை இருக்கு. அதுக்கிடையில இன்னும் 2-3 இடத்துல கூட மிகப்பெரிய அளவுல முருகனுடைய சிலை வச்சிருக்காங்க. சும்மா சிலை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன வேணா பண்ணி பணம் கொடுத்தா சிலை, இல்ல ஆசைப்பட்டோம்னா சிலை வச்சிடலாம், அப்படிதானே? அப்படியெல்லாம் கிடையாது. இந்த சிலையை நிறுவனவர் வெங்கடாஜலம். அவரோட வேதனையை நான் பார்த்தேன். அவர் நடந்து வந்ததை பார்த்தீங்கன்னா 2 பேர் கை பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. இந்த தள்ளாத வயசுலையும் முருகனுக்கு சிலை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், முருகனுக்கு சிலை வச்சாகணுங்கிற அந்த ஒரு வெறி அவரை இந்த அளவுக்கு தூண்டி இவ்வளோ தூரம் மெனக்கெடுத்து அதை பண்ண பிறகு கூட இந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்தப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை செய்தியாளர்கள் கிட்ட, இந்த ஊரெல்லாம் இவனுக்கு பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்க. சிலை செஞ்சவனும் பைத்தியமாயிட்டான், நானும் பைத்தியமாயிட்டேன்னு அவர் அந்த வேதனையோட சொன்னாரு பாருங்க. நெஞ்செல்லாம் அப்படியே அறுக்கிற மாதிரி இருந்தது. அந்த தள்ளாத வயதுலையும் அவரு அவ்வளோ பிரியப்பட்டு அந்த சிலை செய்யணுங்கிற அந்த ஒரு ஆசை இன்னைக்கு நிராசையா, இனிமேல் அதை சரி பண்ணலாம். ஆனா காலமெல்லாம் அதுல ஒரு கருப்பு இருக்கும் பாருங்க. இந்த சிலை முனியப்ப சிலை மாதிரி இருந்தது, இந்த சிலை மாறி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறது முக்கியம் இல்லை, அந்த நினைப்புக்கு தகுந்த நபர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறவனும் சும்மா வீட்டுல சுத்தம் இல்லாதவனும் வந்து சிலை செய்யறேன் கோயில் கட்டுறேன்னா, இன்னைக்கு கோயில் அப்படின்னு யோசிச்சாலே சும்மா எல்லாருமே ஏதோ ஒரு வழியில என்னத்தையோ உருவாக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா அதெல்லாம் தவறு, வழிபாடு முறை தவறு. அங்க தெய்வம் பேசணும், அதெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு சிற்பி ஏதோ ஒரு முறையில இது என்ன சொல்றது, யார நோகுறது? காலம் கலிகாலம்ன்றதுக்கு தகுந்தபடி எல்லாமே நடந்துட்டு இருக்கு இல்லையா? ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த ஊடகத்துக்குள்ள முருகனை அந்த ஒரு, அதாவது முருகனை ஒரு முனீஸ்வரரினுடைய அமைப்புல பாக்குறது பிரச்சனை கிடையாது. முனீஸ்வரனாகவே பார்த்து கூட வழிபாடு பண்ணலாம். முனீஸ்வரரை அசிங்கம்னோ அலங்கோலம்னோ நம்ம சொல்லக்கூடாது. சிலை செய்யறவர் சொன்னாராம், என்னடா முருகன் சிலை செய்ய சொன்னா இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டா, நான் முனீஸ்வரர் சிலை செய்யறவன் அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு. முனீஸ்வரன்னா அலங்கோலமா இருப்பாரா, அசிங்கமா இருப்பாரா? இல்லையே, அவரும் அழகாதான் இருப்பாரு, கம்பீரமா இருப்பாரு. ஆனா இவரு முருகனும் செய்யல, முனீஸ்வரரும் செய்யல. ஒருவேளை அவரு அந்த மாதிரி இருப்பாரோ என்னவோ, அவரவே பார்த்து சிலை செஞ்சுட்டாரு போல இருக்கு இல்லையா? ரொம்ப ஒரு வித்தியாசமா அந்த சிலையை செஞ்சு இப்படி எல்லாருடைய மனதையும் காயப்படுத்தி இருக்காரு. ரொம்ப சங்கடமா இருக்கு. அதுல வெங்கடாஜலம் அந்த ஐயாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. பக்கத்துல இருந்தா போய் அவ்வளவு ஆறுதல் சொல்லணும் போல இருந்தது. அவரோட மனது வலியை குறைக்கணும், கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு. இப்ப என்னன்னா முகத்தை மட்டுமே மாத்திரலாமான்னு முகத்தை மூடி வச்சிருக்காங்க இல்லையா? ஆனா உடலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கழுத்துக்கு கீழே எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு கம்பீரமா முருகனினுடைய அந்த இளமை தோற்றமோ இல்ல குழந்தை தோற்றமோ எந்த தோற்றமுமே அந்த உடல்ல வரல. முனீஸ்வரர் அப்படியா இருக்காரு? அப்படி இல்லையே. முனீஸ்வரர் கம்பீரமா அவர் நல்ல நெஞ்சு நிமித்தி நல்ல பயங்கரமா வீரமா அவ்வளோ ஒரு அழகா இருப்பாரு இல்லையா? பார்க்கும்போது அவ்வளோ கம்பீரமா இருப்பாரு. இது முனீஸ்வரரும் கிடையாது, முருகனும் கிடையாது. வேற என்னதான் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமேலாவது எந்த கோவிலா இருக்கட்டும், எந்த தெய்வத்தை உருவாக்கணும்னு இருக்கட்டும், சும்மா ஆசைப்பட்டேன் உருவாக்குனேன் அப்படின்னு இல்லாம தெய்வம் உத்தரவின் பேர்ல உருவாக்குங்க. எத்தனை தெய்வம் வேணாலும் தெய்வம் உத்தரவு கொடுத்தா செய்யுங்க. சும்மா என்னத்தையாவது பண்ணிட்டு பெருமைக்கு மாவு இடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தெய்வத்து மேல தெய்வத்துக்கிட்ட விளையாண்டு தெய்வத்தை போய் உருவாக்குறோன்ற பேர்ல அப்புறம் கஷ்டங்களை அனுபவிக்காதுங்க. அது மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துரும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது பெரிய துன்பத்தை கொடுத்துரும். ஏன்னா வம்சாவளிகள் இருக்கு, அது பெரிய பாவத்தை கொண்டு போய் சேர்த்துரும். அதனால அந்த மாதிரிலாம் பண்ணாம தெய்வம் முதல்ல உத்தரவு கொடுக்கணும். அதே போல யாருக்கிட்ட எந்த சிற்பிட்ட கொடுக்கணுன்ற உத்தரவு இருக்கும், அந்த சிற்பிக்கு போய் கனவுல உத்தரவு கொடுப்பாங்களாம், இந்த மாதிரிலாம் எனக்கு வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் முறைப்படி பண்ணுங்க, இல்லைன்னா எதுவும் செய்யாதீங்க. இந்த மாதிரி தெய்வ குற்றத்துக்கு ஆளாகாதீங்க. இது ஒரு பெரிய கரும்புள்ளியா வரலாறா ஆகி போயிடுச்சு. இது ஒரு வரலாறாவே ஆயிடுச்சு. சேலத்துல முருகன் கோவிலா முதல்ல வந்து இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற அந்த தவறான வரலாறா உருவாகிடுச்சு. இந்த மாதிரி பண்ண வேண்டாம். தெய்வத்திற்கு முதல்ல மதிப்பு கொடுங்க. ஆசைக்காக இல்லாம அவங்களுடைய உத்தரவின் பேர்ல எத்தனை கோயில் வேணாலும் கட்டுங்க. உத்தரவு இல்லாம நீங்க என்ன பண்ணாலுமே அது சும்மாதான். மனசு ரொம்ப வேதனையா இருந்தது. ஏன்னா சமூக வலைத்தளத்துல நிறைய அதை வந்து மீம்ஸ் மாதிரியெல்லாம் கிரியேட் பண்ணி போட்டு சங்கடப்படுத்துறாங்க. பார்க்கலாம். முருகன் அவருடைய திருவருள்னால அந்த வெங்கடாஜலம் ஐயாவினுடைய அந்த அவருடைய உழைப்பு, அவருடைய ஆசை, அவருடைய கனவு கண்டிப்பாக ஒரு அழகான தோற்றத்துல கூடிய விரைவில் சேலம் முருகன் அழகா சவணம் சொல்லுது. கண்டிப்பா முருகன் ரொம்ப ஒரு இதை விட ரொம்ப அழகா வர்றதுக்கு தான் இந்த மாதிரி காட்சி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லா இடங்கள்லையும் அழகா பேசுறாங்க. கண்டிப்பா சிறப்பா அழகா மறுபடியும் ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்துல சிறப்பான ஒரு அழகுல நம்ம எல்லாருக்கும் அருளாசி கொடுக்க வருவாருன்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருப்போம். வெங்கடாஜலம் ஐயாவினுடைய கற்பனையும் ஆசையும் கூடிய விரைவில் நிறைவேறணும். முருகன் அதற்கு அருள் புரியணும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.